Anjalvaathi YouTube சேனல்ல இருந்து அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல்ல இதுக்கு முன்னால பாத்தீங்க அப்படின்னா P A exam and postman exam and M T S exam, இந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் யூஸ் ஆகுற மாதிரி மேக்ஸ் அண்ட் Aptitude சீரிஸ் ஒன்று பார்த்துட்டு வந்தோம். ஸோ அந்த மேக்ஸ் அண்ட் Aptitude சீரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே நமக்கு ஒரு எட்டு டாபிக் மட்டும் தான் இம்பார்ட்டன்ட் டாபிக் அப்படின்னு சொல்லி இந்த எட்டு டாபிக்ல ஒரு ஒரு டாப்பிக்கை கவர் பண்ணி நம்ம Anjalvaathi யூடியூப் சேனல்ல வந்து ஒரு வீடியோ சீரிஸ் மாதிரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதை ப்ரீவியஸ்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் இருக்கும், போய் பாருங்க. அந்த வீடியோ சீரிஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்ம போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல பிஏ எக்ஸாமா இருக்கட்டும், இல்லாட்டி போஸ்ட்மேன் எக்ஸாமா இருக்கட்டும், இல்லாட்டி எம்டிஎஸ் எக்ஸாமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மேக்ஸ்லன்னு சொல்லி பாக்குறப்போ அந்த எட்டு இம்பார்ட்டன்ட் டாபிக் தான். அது என்னடான்னு சொல்லி பாக்குறப்போ போர்ட் மாஸா இருக்கட்டும், பர்சன்டேஜா இருக்கட்டும், இல்லாட்டி profit and loss, simple average, then time and work, then time and distance, then லாஸ்டா யூனிட்டரி மெத்தட் அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு டாபிக் வந்து அரித்மெட்டிக் டாபிக்ல இருக்கும். அதாவது பேசிக் அரித்மெட்டிக் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அது மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங் கீழே வச்சிருந்திருப்பாங்க. தென் இது போக தான் ரீசனிங் அண்ட் அனலிட்டிக்கல் எபிலிட்டி அப்படின்னு சொல்லி தனியா ஒரு போர்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அது ரீசனிங் தனியா, இது மேக்ஸ் தனியா. ஸோ அந்த மேக்ஸ்ல இருக்கிற அந்த எட்டு டாபிக் தான் ஒரு ஒரு டாபிக்கா நம்ம வந்து கிளாஸ் நம்ம யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில பாக்குறப்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா போர்ட் மாஸ் அப்படின்ற டாபிக் வந்து நம்ம கவர் பண்ணிருப்போம். Then second பாத்தீங்க அப்படின்னா பர்சன்டேஜ் அப்படிங்கிற டாபிக் வந்து கவர் பண்ணிருப்போம். தென் அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற டாபிக் வந்து கவர் பண்ணிருப்போம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோவா இருக்காது, ஒரு மூணு வீடியோ நாலு வீடியோவா இருக்கும். ஸோ அது ஒவ்வொரு டாபிக்குமே த்ரீ டு ஃபோர் வீடியோஸ் இருக்கும். ஸோ அந்த வகையில ஒரு மூணு டாபிக் வந்து இது வரைக்கும் நம்ம கவர் பண்ணியிருந்தோம். இப்ப நெக்ஸ்ட் ஒரு கண்டினியூஷனா அடுத்த டாபிக்கா Profit and loss, தமிழ்ல லாபம் அண்ட் நட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் தான் இந்த கிளாஸ்ல இருந்து கண்டினியூ பண்ணி கொண்டு போக போறோம். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா வழக்கமா பண்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து அந்த டாபிக் அந்த கண்டென்ட்டோட விஷயம் என்ன, பேசிக்கான ஃபார்முலாஸ் என்ன, பேசிக்கா அந்த டாபிக் சம்பந்தமான விஷயங்கள் என்ன நமக்கு தெரியணும், அந்த அந்த டாபிக்ல இருந்து ஒருவேளை கொஸ்டின்ஸ் கேட்டால் எப்படிலாம் நமக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அடிப்படை விஷயங்கள் எல்லாமே முதல் வீடியோல பார்ப்போம். Then second வீடியோல என்ன பார்ப்போம்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த டாபிக் சம்பந்தமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், பிஏஎஸ்ஏ எக்ஸாம்ல நமக்கு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல சில கொஸ்டின்ஸ் எடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸா அதுக்கான சொல்யூஷன்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். Then third video என்ன பார்ப்போம் அப்படின்னா அது ப்ராக்டிக் செக்ஷன். அதாவது நம்ம இந்த டாபிக்ல இருந்து நம்ம more questions, number of questions அதிகமா போட போடத்தான் நம்ம செய்ய செய்யத்தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த டாபிக் வந்து ரொம்ப கிளியர் கட்டா தெரியும். ஏன்னா ஒரு பத்து கணக்கு பதினஞ்சு கணக்கு வந்து ஒரு டாபிக் நம்ம பாக்குறதுனால அந்த டாபிக் ஃபுல்லாவே நமக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது. பேசிக் விஷயங்கள் வந்து தெளிவா தெரியணும். பிளஸ் அது போக என்ன மாதிரி கணக்கு கொடுத்தாலும் அதை வந்து நம்ம எப்படி கன்வே பண்ணி கொண்டு வரணுங்கிற விதமும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த third and fourth video, maybe third வீடியோல முடியும், அப்படி இல்லாட்டி கண்டினியூஷன் தேவைப்பட்டா ஃபோர்த் வீடியோ கொண்டு போவோம். ஸோ அந்த வீடியோ என்னன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் செஷன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவும் கொடுத்துருப்போம். ஸோ இதுதான் நம்ம கிளாஸோட ஃபார்மேட். இந்த மாதிரி தான் வீடியோ சீரிஸ் வந்து இதுவரை கொடுத்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில இப்போ ஃபர்ஸ்ட் வீடியோவா இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ்க்கு வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா, பேசிக்கா ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னா என்ன, அந்த Profit and loss formulas என்ன அப்படின்றது தான் இந்த ஃபர்ஸ்ட் வீடியோல பார்க்க போறோம். சரி, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எக்ஸாம்ஸ் வந்து நம்ம கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது அப்படின்றதுனால நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்த மாதிரி மேக்ஸ் டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்றீங்களோ அது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா டிபார்ட்மெண்ட் டாபிக்ஸ் வந்து தனியாவே நம்ம யூடியூப் சேனல்ல வந்து சார் கொடுக்குறாங்க. ஸோ அது போக நம்ம maths topic plus and reasoning டாபிக்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டோம் அப்படின்னா ஈஸியாவே நம்ம நினைச்ச ஸ்கோரை வந்து அச்சீவ் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸை பொறுத்தளவுல நீங்க நம்ம யூடியூப் சேனல்ல கொடுக்குற வீடியோஸை நீங்க ஃபர்ஸ்ட் தெளிவா பாருங்க. பார்த்துட்டு அதுல இருக்கிற பேசிக்கான ஃபார்முலாஸ் எல்லாம் நம்ம அப்பப்போ கொடுக்கறது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தனியா ஒரு நோட்டு மாதிரி போட்டு இல்லாட்டி ஒரு நோட்ஸ் மாதிரி நீங்க எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிளான் பண்ணி வச்சு அதுல நீங்க ஃபர்ஸ்ட் ஹிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தென் அது சார்ந்த ப்ராப்ளம்ஸ் நம்ம கொடுக்குற எக்ஸாம்பிள் சம்ஸா இருக்கட்டும், ப்ராக்டிக்ஸ் சம்ஸா இருக்கட்டும், அதையும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க வெளியே ஏதாவது கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கிடைச்சதுன்னா இது சார்ந்த இந்த டாபிக் சார்ந்த கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா இருக்கலாம், இல்லாட்டி ப்ராக்டிஸ் கொஸ்டினா இருக்கலாம். உங்களுக்கு அதை தாண்டி கிடைச்சாலும் அதை நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க ஒர்க் அவுட் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு இந்த டாபிக்ல இருந்து தெளிவா எந்த கொஸ்டின் கேட்டாலும் அந்த மார்க்கை வந்து எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கான்ஃபிடன்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நமக்கு சிலபஸ்ல எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா டாபிக்ஸ் டு பி கவர்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கீழே two to three questions from each topic, ரெண்டுல இருந்து மூணு கேள்வி நான் கண்டிப்பா கேட்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்றப்போ நமக்கு ஒரு டாபிக்கை நம்ம தெளிவா படிச்சிருந்தாலே மினிமம் டூ கொஸ்டினா அட்டன் பண்ணலாம் அப்படின்றது தான் ஃபார்மெட்டு. ஸோ நம்ம படிக்கிறது எல்லா வீடியோவையும் அரைகுறையா பாக்குறத விட நம்ம தெளிவா ஒரு ஒரு வீடியோ பார்த்துருந்தோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு கொஸ்டினா நமக்கு ஆட் ஆகிட்டே வருதுன்னு அர்த்தம். கேட்க போற மேக்ஸ் கொஸ்டின்ஸ்ல ஒரு ரெண்டு கொஸ்டின் இன்னைக்கு பார்த்துட்டோம், அடுத்து அடுத்து ஒரு ரெண்டு கொஸ்டின் பார்த்துட்டோம், அடுத்து ஒரு ரெண்டு கொஸ்டின் பார்த்துட்டோம், அப்போ ஒரு ஆறு கொஸ்டின் நம்ம தயாராகிட்டோம் அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். ஸோ அதனால நீங்க ரொம்பவே சின்சியரா அந்த வீடியோஸ் பாருங்க. தென் அதுக்கப்புறமா அதுல ஒர்க் அவுட் பண்ற சம்ஸ் எல்லாம் நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். அதுக்கப்புறம் வேற ஏதாவது உங்களுக்கு இது போக அடிஷ்னலா கொஸ்டின்ஸ் பார்த்து அது டவுட் இருந்தாலும் கூட நீங்க கேட்கணும்னா கேட்கலாம். சரியா? சரி, ஓகே, இன்னைக்கான டாபிக் உள்ள போகலாம். இன்னைக்கான டாபிக் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி சொன்னதுதான். One second, profit and loss, Tamil மற்றும் நட்டம். ஸோ இந்த லாபம் மற்றும் நட்டம் அப்படின்ற டாபிக்ல வந்து பேசிக்கான ஃபார்முலாஸ் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா லாபம் அப்படின்னா என்ன, தென் நட்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. அது ரெண்டும் இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா. ஃபர்ஸ்ட் நமக்கு லாபம்னா என்ன, நட்டம்னா என்ன அப்படின்றது நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே, இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். லாபம் நட்டம் அப்படின்றது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்றோம்? அன்றாட வாழ்க்கையை பொறுத்தளவுல நமக்கு என்னன்னா, ஒரு விஷயம் பண்றோம், ஒரு விஷயம் வாங்குறோம், இல்லாட்டி ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அந்த பொருள்ல இருந்து நமக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைச்சதுன்னா, எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடைச்சதுன்னா, அந்த சேல் செய்யறதுனால நமக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கிடைச்சதுன்னா அது லாபம்னு சொல்லுவோம். இதனை இயற்கையா இயற்கையா நம்ம அன்றாட வாழ்க்கையில சொல்ற வேர்டு. நட்டம்னா என்ன? ஒரு காரியம் பண்றோம், இல்லாட்டி ஒரு பொருள் வாங்குறோம், இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம் செய்யறோம், அதனால நமக்கு வந்து பிளஸ் கிடைக்கல, மைனஸ் தான் கிடைக்குது, ஏதோ ஒரு லாஸ் நமக்கு ஆகுது, ஏதோ ஒரு குறைபாடு நமக்கு வருது, ஏதோ கம்மியாகுது அப்படின்னா அது நஷ்டம் சொல்லி சொல்லுவோம். இதுதான் லாபம் நஷ்டத்துக்கான மீனிங். சோ இப்போ நமக்கு இந்த மேக்ஸ் ரீதியா லாபம் நஷ்டம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பொருள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கடைக்கு போறோம். கடைக்கு போறப்போ நம்ம வந்து ஒரு பொருள் பாக்குறோம். ஒரு பொருளை பாக்குறப்போ நமக்கு வந்து இப்போ தொண்ணூறு ரூபான்னு சொல்றாங்க. இப்போ ஒரு புக்கே வச்சுக்கோமே, இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான புக் ஒன்று ஒரு கடையில வாங்குறோம், தொண்ணூறு ரூபான்னு சொல்லி வாங்கிட்டோம். சரி, ஓகே, இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமா இந்த புக்கு மாதிரியான புக்கு ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்கு, கண்டென்ட் எல்லாமே ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்கு, ஆல்ரெடி ஒரு புக்கு நம்மகிட்ட இருக்குன்றப்ப இந்த புக்கு நமக்கு இப்ப தேவையில்லை. சோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, வாங்கின புக் வேஸ்ட் தானே, சோ யாருக்காவது கொடுக்கலாம், கேட்கறவங்களுக்கு கொடுக்கலாம். இப்ப இன்னொருத்தங்க இதே மாதிரி புக்கு தேவைப்படுதுன்னு கேக்குறாங்க. சோ அவங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க, ஆனா தொண்ணூறு ரூபான்னு கொடுக்க போறது இல்ல, நூறு ரூபான்னு கொடுக்குறீங்க. ஏன்னா அவங்க கிட்ட நூறு ரூபாய் இருக்கு, நீ புக்கை தா, எனக்கு ரொம்ப எமர்ஜென்சி வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கேக்குறாங்க அப்படின்றப்போ பரவாயில்ல அப்ப தான்னு சொல்லிட்டு நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா, வாங்கினது தொண்ணூறு ஆனா கொடுக்கறது நூறு அப்படின்றப்ப நமக்கு என்ன எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரூபா நமக்கு கிடைக்கல வாங்கின காசை விட, அந்த எக்ஸ்ட்ரா கிடைக்கிற அந்த பத்து ரூபா அப்படின்றது தான் இந்த புக்கை வித்ததுக்கான லாபம். சோ வாங்கின விலையை விட நம்ம விற்கிற விலையில எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட் நமக்கு கிடைச்சதுன்னா அதுதான் லாபம். சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், இந்த வாங்கின விலை கூட்டல் லாபம் இது ரெண்டையும் சேர்த்தாதான் என்ன கிடைக்கும், விற்ற விலை அப்படின்றது நமக்கு கிடைக்கும். கரெக்டா? வாங்கின விலை, அதாவது வாங்கிய விலை கூட்டல் இந்த லாபம், இது ரெண்டையும் சேர்த்தாதான் நமக்கு என்ன கிடைக்கும்னா விற்ற விலை அப்படின்றது நமக்கு கிடைக்கும். லாபம் மட்டும் நமக்கு வேணா என்ன செய்யணும், விற்ற விலை மைனஸ், இங்கிட்ட இருக்க பிளஸ் இங்கிட்ட போனா மைனஸ் ஆயிருமா? அப்ப விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலைன்னு சொல்லிடலாம்ல. அப்ப லாபம் ஈக்குவல் என்ன வரும், விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை. அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. லாபம் ஈக்குவல் டு விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை. ஃபார்முலாஸ் எல்லாம் திரும்ப அடுத்து நான் எழுதுவேன். ஸோ அப்பவே உங்களுக்கு கிளியரா தெரியும். இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு எப்படி வந்தது ஃபார்முலா அப்படின்றதுக்கான ஒரு பேசிக் ஐடியா தான். ஸோ நீங்க அது என்னன்னு கவனிச்சுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் புரியும். சரி, இப்ப லாபம்னா என்ன அப்படின்றத சொல்லிட்டேன். லாபம் அப்படின்னாலே நம்ம விற்ற விலை, விவினா விற்ற விலை, சரியா? வா வாவினா வாங்கிய விலை. ஷார்ட்டா எழுதுற ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ லாபம் ஈக்குவல் டு விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை. நமக்கு வந்து இப்ப நூறு ரூபான்னு வித்ததுனால நூறு ரூபாய் மைனஸ் வாங்கின விலை தொண்ணூறு ரூபாய். நூறு ரூபாயில இருந்து தொண்ணூறு ரூபாயை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு கிடைச்ச அமௌண்ட் வந்து என்னன்னா பத்து ரூபாய். அந்த பத்து ரூபாய் அப்படின்றது லாபம். ஸோ லாபம் ஈக்குவல் டு விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை. சரி, ஓகே. இப்ப அதே விஷயம் தான், அதே போல இந்த புக்கை தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கணும்னு வச்சுக்கோங்க. இது அப்படியே மறந்துருங்க. இப்ப இன்னொரு இப்ப இன்னொரு இன்சிடென்ட், அது போல தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு புக்கை வாங்குறீங்க. ஆல்ரெடி அதே மாதிரி ஒரு புக்கு நம்மகிட்ட இருக்கு. இப்ப அந்த புக்கை ஒரு ஆளுக்கு நம்ம விற்க போறோம். அந்த ஆள் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட எண்பது ரூபாய் தான் இருக்கு, இதுக்கு மேல என்கிட்ட காசு இல்ல, எண்பது ரூபாய்க்கு தரதா இருந்தா தா, இல்லைன்னா வேண்டாம்ப்பா நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டாரு. நம்ம என்ன செய்வோம்? சரி கிடைச்சது லாபம், நம்ம வேஸ்டா போறதை விட அவர்கிட்ட கொடுத்து ஒரு எண்பது ரூபாயாவது கைப்பற்றுவோமே நமக்கு தோணும்ல. ஸோ அந்த மாதிரி எண்பது ரூபாய்க்கு இந்த புக்கை வித்துட்டோம் அப்படின்னா நம்ம தொண்ணூறு ரூபாயில இருந்து எண்பது ரூபாய்க்கு தான் விற்கிறோம். நம்ம வாங்கின விலை தொண்ணூறு, ஆனா நம்ம வித்த விலை எண்பது தான். அப்போ நமக்கு பத்து ரூபா நஷ்டம் தானே. அந்த புக்கை வாங்குறதுனால ஒரு பத்து ரூபாய் என்ன ஆகுது, நமக்கு லாஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி வாங்கின விலையை விட விற்ற விலை கம்மியா இருக்கு அப்படின்னா அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நஷ்டம்னு சொல்லுவாங்க. நஷ்டம் ஈக்குவல் டு வாங்கிய விலை மைனஸ் விற்ற விலை. வாங்கிய விலை தான் அதிகமா இருக்கும். தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், ஆனா எண்பது ரூபாய்க்கு தான் வித்திருக்கோம் அப்படின்னா நஷ்டம் வந்து பத்து ரூபா. ஸோ இதுதான் நஷ்டம்கான formula. So formula number two, நஷ்டம் ஈக்குவல் டு வாவி வாங்கிய விலை மைனஸ் லாபம்னா விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை, நஷ்டம்னா வாங்கிய விலை மைனஸ் விற்ற விலை. ஸோ இதுதான் பேசிக்கான விஷயம் உங்களுக்கு சொல்லியாச்சு. Then third என்னன்னா லாபம் பர்சன்டேஜ் நஷ்டம் பர்சன்டேஜ்னு கேட்பாங்க. ஸோ இது ரொம்ப ஈஸி தான். பர்சன்டேஜ் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். பர்சன்டேஜ் பார்த்ததுனால தான் லாப நஷ்டம் பார்க்கறது ஈஸி. ஆக்சுவலி நம்ம டாபிக் நம்ம சீரியஸ்ல எப்படி பார்த்துட்டு வரோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்படிலாம் வந்து கரெக்டா ப்ராப்பரா ஒரு டாபிக்கை முடிச்சு வந்து அடுத்த டாபிக் கண்டினியூஷன் கிடைக்கும், ஒரு ஈஸியான கோர்வையா போகும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம டாபிக் அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டு வரோம். அப்படின்றதுனால பர்சன்டேஜ் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து உங்களுக்கு இதுல யூஸ்ஃபுல்லாவே இருக்கும் கண்டிப்பா. ஸோ பர்சன்டேஜ்ல வந்து நம்ம என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு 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 ஸ்டூடெண்ட் வந்து இந்த மாதிரி இத்தனைக்கு இத்தனை மார்க் வாங்கினா நூத்துக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்துருப்போம் நம்ம. ஸோ கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்க, இல்லாட்டி திருப்பி பாருங்க. ஸோ நூத்துக்கு ஒரு பையன் வந்து அறுபது மார்க் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அஞ்சு சப்ஜெக்டையும் பார்ப்போம். அஞ்சு சப்ஜெக்ட்லயும் அந்த மாதிரி எல்லாத்தையும் கூட் பண்ணா டோட்டல் பண்ணோம் அப்படின்னா மொத்த டோட்டல் கிடைக்கும். மொத்த டோட்டல் அப்படின்றப்ப என்ன வரும், ஐநூறுக்கு எவ்வளவு மார்க்கு. ஸோ ஐநூறுக்கு இந்த மாதிரி நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு மார்க் அவன் எடுத்திருக்கான் அப்படின்னா நூறுக்கு எவ்வளவு ஸோ எடுப்போம்ல. ஸோ அதுதான் என்னன்னா பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிற விஷயம்னு சொல்லி பெர்சன்டேஜ்ல நம்ம பார்த்திருக்கோம். அதே விஷயம் தான் இங்க அப்ளை பண்ண போறோம். என்ன அப்ளை பண்ண போறோம்னா லாப சதவீதம்னா என்ன, நஷ்ட சதவீதம்னா என்ன. சோ அங்க ஐநூறு மார்க் மொத்தமா இருக்கு. அந்த ஐநூறு மார்க்ல இவன் வாங்கின மார்க் வந்து முன்னூத்தி எண்பதா இருக்கலாம், ஒரு நானூறா இருக்கலாம், நானூத்தி பத்தா இருக்கலாம். சோ ஐநூறுக்கு நானூத்தி பத்துனா நூத்துக்கு எவ்வளவு, அதுதான் கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரி இங்கே நம்ம லாப சதவீதமோ நஷ்ட சதவீதமோ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எத்தனைக்கு சார் பார்க்கணும் அப்படிங்கறது அடுத்த கேள்வி கேட்பீங்க, அப்படிதானே? லாப சதவீதமோ நஷ்ட சதவீதமோ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம வாங்கின விலைன்னு ஒண்ணு இருக்கும்ல, இவ்வளவுக்கு வாங்கியிருக்கோம். சோ வாங்கினது இவ்வளவு, அதுக்கு எவ்வளவு லாபம், வாங்கினதுக்கு எவ்வளவு லாபம்னு சொல்லி பார்க்கணும். அங்க ஐநூறுக்கு எவ்வளவு மார்க் எடுத்துப்போம் அப்படின்னா நூத்துக்கு எவ்வளவு கண்டுபிடிக்கும்ல. அதே மாதிரி இவ்வளவுக்கு நான் வாங்கி இவ்வளவு லாபம் பார்த்திருக்கேன், அப்ப நூத்துக்கு எவ்வளவு பார்த்திருப்பேன். ஐநூறு ரூபாய்க்கு நான் வாங்கி இருபது ரூபாய் லாபம் பார்த்தேன், நூத்துக்கு எவ்வளவு. இப்ப இந்த கணக்கு எடுத்தோம் அப்படின்னா நூறு ரூபாய்க்கு தான் சார் தொண்ணூறு ரூபாய்க்கு தானே புக் வாங்கணும், நான் நூறு ரூபாய்க்கு வித்தோம்ல. ஸோ தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கி நான் பத்து ரூபா லாபம் பார்த்துட்டேன். அப்ப தொண்ணூறு கீழே போடுவோம், பத்து மேலே போடுவோம், பத்து பை தொண்ணூறுன்ட்டு வரும். ஓகேவா? ஸோ தொண்ணூறுக்கு நான் பத்து ரூபா லாபம் பார்த்தோம்னா நூத்துக்கு எவ்வளவு பார்த்திருப்பேன், அதான் லாப சதவீதம். அடுத்து நஷ்ட சதவீதம் அப்படின்னா அதேவும் அதே மாதிரி தான். கீழே வந்து என்ன வரும்னா கண்டிப்பா அதுலயும் வாங்கிய விலை தான் வரும், மாத்தி போட்டுறக்கூடாது. எல்லாருக்கும் என்ன தோணும்னா இங்க லாபத்துக்கு வாங்கின விலையை போட்ட மாதிரி நஷ்டத்துக்கு விற்ற விலையை போட்டுருவோமான்னு சொல்லி அவசரத்துல போட்டுருவோம். கிடையவே கிடையாது. லாப சதவீதம் கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் சரி, நஷ்ட சதவீதம் கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் சரி, நமக்கு என்ன ஆகும்னா வாவி அப்படின்றதான் என்ன செய்வோம் அப்படின்னா கீழே வந்து நம்ம இந்த மாதிரி வாங்கின விலை வந்து கீழே போட்டு லாபம் மேல போட்டு இன்ட்டு நூறு போட்டோம் அப்படின்னா லாப சதவீதம் கிடைக்கும். அதே போல வாங்கின விலையை வந்து கீழே போட்டு மேல வந்து நஷ்டம் அப்படின்றத மேல எழுதி தென் இன்ட்டு நூறு போட்டோம் அப்படின்னா நஷ்ட சதவீதம் கிடைக்கும். ஸோ இதுதான் லாப சதவீதத்துக்கும் நஷ்ட சதவீதத்துக்குமான ஃபார்முலா. உங்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த லாபம் நஷ்டத்துல கேட்கிறப்போ இந்த நாலுல இருந்து தான் பேசிக்கா கேட்பாங்க. இந்த நாலு ஃபார்முலாஸ் தான். சார் ஃபார்முலாஸ் அவ்வளவுதானா, இதோட முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபார்முலாஸ் நமக்கு நிறையவே உண்டு. ஆனா நமக்கு அடிக்கடி கேட்கிற ஃபார்முலாஸ் வந்து இந்த நாலு ஃபார்முலா தான் கேட்பாங்க. ஸோ நாலு ஃபார்முலா உங்களுக்கு வந்து ஃபிங்கர் டிப்ல இருக்கணும். டக்குன்னு லாப சதவீதம் கேட்டா என்ன, நஷ்ட சதவீதம் கேட்டா என்ன, லாபம் கேட்டா என்ன, நஷ்டம் கேட்டா என்ன. ஏன்னா இதுல வந்து நாலு சதவீதம் நாலு ஃபார்முலாவை ஏன் இன்னும் தெளிவா படிங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றேன்னா நமக்கு டைரக்டா மட்டும் இந்த ஃபார்முலா நமக்கு யூஸ் ஆகாது, இன்டைரக்டாவும் யூஸ் ஆகும். எப்படின்னா இப்போ உங்ககிட்ட வாங்கின விலையையும் விற்ற விலையையும் கொடுத்து லாபமோ நட்டமோ கண்டுபிடினா என்ன பண்ணுவீங்க? இந்த இந்த டாபிக்கை பொறுத்தவரை பொறுமையா புரிஞ்சு படிச்சா நல்லது. அதனாலதான் ரொம்ப ஸ்லோவாவே சொல்லி போறேன். நீங்க கொஞ்சம் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கவனமாவே கேளுங்க. வாங்கின விலையும் விற்ற விலையும் கொடுத்து லாபமும் நட்டமும் கேட்டா என்ன செய்வோம்? லாபம் தேவைன்னா விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை, நஷ்டம் தேவைன்னா வாங்கிய விலை மைனஸ் விற்ற விலைன்னு போட்டிருக்கீங்க. சோ இது வந்து வாவி விவி ரெண்டுமே கொடுத்து கேட்டா. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, சில நேரத்துல லாபத்தையும் விற்ற விலையையும் கொடுத்துட்டு வாங்கின விலை கேட்பாங்க, இல்லாட்டி நஷ்டத்தையும் வாங்கிய விலையும் கொடுத்துட்டு விற்ற விலை கேட்பாங்க. சோ இந்த மாதிரி இது ரெண்டை கொடுத்துட்டு அதை கேட்கறதுக்கு பதிலாக இந்த ஈக்குவலுக்கு அந்த பக்கம் இருக்கிற ரெண்டை கொடுத்துட்டு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கேட்கறதுக்கு பதிலாக இதையும் கொடுத்துட்டு அங்கிட்டு ஒண்ணை கொடுத்துட்டு இன்னொன்னு கேட்பாங்க. சோ எப்படி கேட்டாலும் அங்கிட்டு இருக்க மைனஸ் இங்கிட்டு போனா பிளஸ், இங்கிட்டு இருக்க பிளஸ் அங்கிட்டு போனா மைனஸ் அப்படின்ற பேசிக் கான்செப்ட் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருந்தாலே இதுக்குள்ள என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் உங்களுக்கு ஓரளவு செய்ய முடியும். சரியா? சோ அதுல கொஞ்சம் கிளியராவே இருங்க. லாபம்னா என்ன, நஷ்டம்னா என்ன, லாப சதவீதம்னா எப்படி செய்யணும், நஷ்டம் எப்படி செய்யணும். ஏன்னா இதுலயும் அதே மாதிரி தான் இந்த லாப சதவீதம் நம்மகிட்ட கேட்பாங்க, லாப சதவீதம் ஃபார்முலா தான் டைரக்டா கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம லாபம் வாங்கிய விலை கொடுப்பாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்க கூடாது. லாப சதவீதத்தையும் கொடுத்துட்டு லாபத்தையும் கொடுத்துட்டு வாங்கின விலையை கேட்பாங்க. அது மாதிரி வாங்கின விலையையும் கொடுத்துட்டு லாப சதவீதத்தையும் கொடுத்துட்டு லாபத்தை கேட்பாங்க. எப்படி கேட்டாலும் இதே ஃபார்முலா தான் இருக்கிறது. மூணு விஷயம் தெரியா இருக்கு. அந்த மூணுல ஏதோ ரெண்டை கொடுத்துட்டு ஏதோ ஒண்ண கேட்கும். எதை கொடுத்து எதை கேட்டா என்ன, ஃபார்முலா தெளிவா தெரிஞ்சா இதுக்குள்ளதான் இந்த ஃபார்முலா வருங்கிறது தெரிஞ்சா அந்த ஃபார்முலாவை நீட்டா நம்ம ரஃப் ஒர்க் எழுதுற மாதிரி எழுதிடணும். எக்ஸாம் ஹால்ல எழுதிட்டு எதெல்லாம் கொடுத்துருக்காங்கிறத அதுக்கு பதிலா சப்ஸ்டியூட் பண்ணுங்க.
கொடுக்காதது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும். அந்த கொடுக்காதது நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதை மட்டும் லெஃப்ட் சைட் கொண்டு வாங்க. கொண்டு வரப்ப கவனமா கொண்டு வரணும். அங்கிட்டு வகுத்தலா இருந்தா இங்கிட்டு வந்தா பெருக்கல், அங்கிட்டு பெருக்கலா இருந்தா இங்கிட்டு வந்தா வகுத்தல், அங்கிட்டு கூட்டலா இருந்தா இங்கிட்டு வந்தா கழித்தல், அங்கிட்டு கழித்தலா இருந்தா இங்கிட்டு வந்தா கூட்டல். அந்த கான்செப்ட் தெளிவா இருக்கணும். Basic concept, maths basic program அதெல்லாம் தெளிவா இருக்கணும். ஸோ அது வந்து நீங்க இங்கிட்டு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா மற்றபடி நீங்க தெ- தெரியாததை மட்டும் லெஃப்ட் சைட்ல வச்சுட்டு மற்ற ரைட் சைட் கொண்டு போய் நீங்க எளிமையா நீங்க சுருக்கினாலே உங்களுக்கு வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கரெக்டான ஆன்சர் கிடைச்சிடும். ஸோ இந்த நாலு ஃபார்முலா தான் முக்கியமான ஃபார்முலா. ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லாபம்னா விற்ற விலை மைனஸ் வாங்கிய விலை, நஷ்டம்னா வாங்கிய விலை மைனஸ் விற்ற விலை, லாப சதவீதம்னா லாபம் பை வாங்கிய விலை இன்ட்டு நூறு, நஷ்ட சதவீதம்னா நஷ்டம் பை வாங்கிய விலை இன்ட்டு நூறு. அவ்வளவுதான். ஸோ இதோட பேசிக் ஃபண்டமெண்டல் நாலு ஃபார்முலாஸ் முடிஞ்சுது. இப்ப நெக்ஸ்ட் பார்க்க போறது இதுல வேற என்ன சார் கேட்பாங்க? வாங்கிய விலை அப்படின்றது என்ன செய்வாங்கன்னா சில நேரத்துல அடக்க விலை அப்படிங்கிற வேர்டு வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வாங்கிய விலைனாலும் அடக்க விலைனாலும் ஒண்ணுதான், இதுவும் உங்களுக்கு தெரியணும். ஸோ வாங்கிய விலைக்கு இன்னொரு பேரு தான் அடக்க விலை, அது தெரிஞ்சுக்கோங்க. அப்புறமா லாபம் மற்றும் நட்டம் எப்போதும் அடக்க விலைக்கு தான் நம்ம கண்டுபிடிப்போம், அது நமக்கு தெரிஞ்சதுதான். தள்ளுபடி அப்படின்ற டாபிக் ஒண்ணு சேர்ப்பாங்க, லாப நஷ்டம் கூட தள்ளுபடிங்கிறதும் சேர்ப்பாங்க. தள்ளுபடி அப்படின்றது என்னதுன்னா இப்ப நான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, குறித்த விலை மைனஸ் விற்ற விலை. வாங்கின விலை மைனஸ் விற்ற விலைக்கு பதிலா குறிச்ச விலை. அங்க ஒரு பொருளை வாங்கி வித்தோம்னா லாபம் கிடைக்கும். தள்ளுபடினா என்ன? ஒரு பொருளை குறிச்சு விற்க போறோம். ஆல்ரெடி வந்து ஒரு பொருளுக்கு ஃபிக்ஸ்டு ரேட். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ட்ரெஸ் கடையிலாம் போய் நம்ம தள்ளுபடிக்கு ட்ரெஸ் வாங்குவோம் தெரியுமா? இப்போ முந்நூறு ரூபாய் ஷர்ட் ஒன்று இருக்கு அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், முந்நூறு ரூபாய்க்குள்ள ஒரு ஷர்ட், சின்ன பசங்க ஷர்ட் இருக்கு அப்படின்னா அதை இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா முந்நூறு ரூபாய்க்குல இருந்து இரநூத்தம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் எனக்கு தள்ளுபடி தான் நமக்கு ஆஃபர்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் குறித்த விலை மைனஸ் விற்ற விலை தள்ளுபடின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலயுமே என்ன செய்வாங்க அப்படின்னா குறித்த விலையை கேட்கலாம், விற்ற விலையை கேட்கலாம், தள்ளுபடி கேட்கலாம், ஏதோ ஒண்ணு கொடுத்து ஏதோ ஒண்ணு மாத்தி கூட கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டாலும் உங்களுக்கு என்ன அப்படின்னா இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கணும். போக இன்னும் ஒரு நாலு முக்கியமான ஃபார்முலாஸ் உண்டு, அதை நீங்க எழுதிக்கோங்க, அது சம்டைம் உங்களுக்கு தேவைப்படும். நேரடி ஃபார்முலாஸ் சொல்லுவோம் லாப நட்டத்துல. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்ன வரும் அப்படின்னா வாங்கிய விலை ஈக்குவல் டு நூறு பை நூறு பிளஸ் லாபம் பர்சன்டேஜ் இன்ட்டு விலை பை Then by நூறு இன்ட்டு ஸோ நாலு ஃபார்முலாவுமே என்ன கேட்டீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஃபார்முலா தான். ஸோ வாங்கிய விலை ஈக்குவல் டு நூறு பை நூறு பிளஸ் லாபம் பர்சன்டேஜ் இன்ட்டு விற்ற விலை. தென் வாங்கிய விலை ஈக்குவல் டு நூறு பை நூறு மைனஸ் நட்டம் பர்சன்டேஜ் இன்ட்டு விற்ற விலை. தென் விற்ற விலை ஈக்குவல் டு நூறு பிளஸ் லாபம் பர்சன்டேஜ் பை நூறு இன்ட்டு வாங்கிய விலை. தென் விற்ற விலை ஈக்குவல் டு நூறு மைனஸ் நட்டம் பர்சன்டேஜ் பை நூறு இன்ட்டு வாங்கிய விலை. இந்த நாலும் கூட சம்டைம்ஸ் டேரக்டா கேட்பாங்க. இதை எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? இந்த ஃபார்முலாஸ்லாம் கூட நமக்கு தேவைப்படுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா தேவைப்படும். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நமக்கு லாபம் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, வாங்கிய விலை கொடுத்துருக்காங்க, விற்ற விலை கொடுத்துருக்காங்க. இந்த மூணை வச்சு நம்ம எப்படி சார் கம்பைன் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்றப்போ, நம்ம ஆல்ரெடி லாபம் பர்சன்டேஜ் பார்த்தோம்ல, லாபம் பை இந்த மாதிரி வாங்கிய விலை இட்டு நூறு அப்படிங்கிற லாபம் பர்சன்டேஜ் கண்டுபிடிப்போம். ஸோ இங்க வாங்கிய விலையும் விற்ற விலையும் காம்பினேஷன்ல லாபம் பர்சன்டேஜ் நட்டம் பர்சன்டேஜ் கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலாஸ் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். இது நீங்க பாருங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதா தான் இருக்கும். இங்க வாங்கிய வாங்கிய விலையை கேட்டிருந்தாங்கன்னா நூறு மட்டும் மேல இருக்கும், கீழே வந்து நூறு பிளஸ் நூறு மைனஸ் வந்து கீழே இருக்கும். விற்ற விலையை கேட்டிருந்தாங்கன்னா நூறு பிளஸ் அப்படின்றது வந்து மேல இருக்கும், கீழே வந்து பாத்தீங்கன்னா நூறு அப்படின்றது இருக்கும். சோ இதை வச்சு நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ஓரளவு என்ன செஞ்சலாம் கணிச்சிடலாம். சோ வாங்கின விலைனா நூறு பை நூறு பைன்னு வரும், விற்ற விலைனா நூறு பிளஸ் நூறு மைனஸ் அந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டா. தென் இன்னொன்னு என்னதுன்னா, நமக்கு வாங்கிய விலை கேட்கறாங்க, லாபம் வந்ததுன்னா பிளஸ் வச்சு வரும், நஷ்டம் வந்தா மைனஸ் வச்சு வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, லாபத்துக்கு முன்னாடி பிளஸ் இருக்கு, லாபத்துக்கு முன்னாடி பிளஸ் இருக்கு, ஏன் நஷ்டத்துக்கு முன்னாடி மைனஸ் இருக்கு, நஷ்டத்துக்கு முன்னாடி மைனஸ் இருக்கு. சோ இந்த மாதிரி கேட்பாங்க. அது மாதிரி இந்த பக்கம் லா வாங்கிய விலை இருந்தா அந்த பக்கம் விற்ற விலை இருக்கும், இந்த பக்கம் விற்ற விலை இருந்தா அந்த பக்கம் வாங்கிய விலை இருக்கும். சோ இந்த மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு கொஞ்சம் ஷார்ட்கட்டா புரிஞ்சு வைக்க முடியுமோ அந்த மாதிரி ஃபார்முலாஸை புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபார்முலாஸ் வந்து நம்ம எல்லாத்தையும் அப்படியே மனப்பாடமா மைண்ட்ல நிற்கும் சொல்ல முடியாது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ மெமரைஸ் பண்றோமோ அவ்வளோக்கு எவ்வளோ தான் ஃபார்முலாஸ் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நாள் கொஞ்சம் மெமரைஸ் பண்ண வேண்டிய ஃபார்முலாஸ் தான் கொஞ்சம் மெமரை பண்ணி வச்சுக்கோங்க. இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஷார்ட்கட்டா டக்கு டக்குன்னு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இவ்வளவுதான், இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ ஃபார்முலாஸ், இந்த பேசிக்கான விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாகவே தெளிவா இருந்தாலே போதும்.
லாப நட்டம்ல என்ன கணக்கு கேட்டாலும் உங்களுக்கு ரொம்பவே அருமையாக செஞ்சிடலாம். சரியா? ஸோ இந்த வீடியோ இதோட போதும். இதோட கண்டினியூஷன் அடுத்த வீடியோ பார்ப்போம். ப்ராப்ளம்ஸ்குள்ள போகலாம். ஸோ பேசிக்காக லாபம் நட்டம்னா என்ன, அதோட ஃபார்முலாஸ் என்னங்கிறத கிளியர் கட்டாக சொல்லியாச்சு. ஸோ ஃபார்முலாஸ்லாம் நீங்கள் நோட் பண்ணி எழுதி வச்சு படிச்சிருங்க. ஓரளவு உங்களுக்கு பேசிக் எல்லாமே இதுலேயே புரிஞ்சிருக்கும். சரி, ஓகே. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த நம்ம யூடியூப் சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு டாபிக் பார்க்காம இருந்தீங்கன்னா பிளேலிஸ்ட்ல இருக்கும் வீடியோ சீரிஸ், அதை போய் பார்த்து மற்ற டாப்பிக்கையும் கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கோங்க. நன்றி.